கவிஞரும் இலக்கியவாதியுமான கவிக்கோ அப்துல் ரகுமான் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 70. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள பனையூர் பகுதியில் இன்று அதிகாலை 2 மணியளவில் மூச்சு திணறல் ஏற்பட்டதால் அப்துல் ரகுமான் உயிர் பிரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1937ஆம் ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி மதுரை கிழக்கு சந்தைப்பேட்டையில் பிறந்த இவர் ஆலோபனை, பால்வீதி, நேயர் விருப்பம், தேவகானம் உள்ளிட்ட பல பிரபல கவிதை தொகுப்புகளை படைத்துள்ளார். இதில் ஆலாபனை கவிதை தொகுப்பிற்காக 1999 சாகித்ய அகாடமி விருதையும் அப்துல் ரஹ்மான் பெற்றார். வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றிய அவர் கவிதை குறியீடுகள் பற்றிய ஆய்வில் முனைவர் பட்டமும் பெற்றுள்ளார். 2009ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் வக்பு வாரிய தலைவராகவும் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் பதவி வகித்தார்.
இன்று அதிகாலை 2 மணி அளவில் மூச்சு கோளாறால் அவதிப்பட்டிருந்தார். அதனால் மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியில் காலமாகிவிட்டார். அவர் இறுதி சடங்கு நாளை இல்லை மறுநாள், இன்று இன்னும் முடிவு செய்யவில்லை.